தயிர் சாதம். இப்போ சாம்பார் சாதம் நல்லா வேக வச்சு டைலூட்டாக இருந்துச்சு, அதனால் சர சர சரன்னு உள்ளே போயிடுச்சு. இப்போ தயிர் சாதம், ஆஹா, அப்படியே பிணைஞ்சு தான் சாப்பிட்ணும். அப்படியே தயிர். ம் இந்த நாக்கில் போகும்போதே உமிழ் நீர் வந்துடும். உமிழ் நீரை உள்ளே அனுப்புறதுக்காக நம்ம வாட்டரை கொடுக்குற அவ்வளோ சுவை தயிர் சாதம் வைக்கும்போதே. தயிர் சாதம், மோர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், கத்திரிக்காய் சாதம், கொத்தவரங்காய் சாதம், இப்படி அடுக்கிட்டே போகலாம். இதில் தயிர் சாதம் வித்து கோவக்காய், தயிர் சாதம் வித்து பீட்ரூட், கோவக்காய். உமிழ்நீர் சொட்டு சொட்டாக வந்துடுது. உமிழ்நீரை முழுங்க வேண்டியதாக இருக்குது. எங்கெல்லாம் சுவை இருக்கோ இது பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். கை பக்குவமாக. இந்த எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ்ல நான் ஒரு ஒருத்தர் சமையலையும் சொல்லிட்டு போகலாம். தலைக்கறினா எங்கள் அத்தை, ஸ்டார்டிங் வித்து தலைக்கறி. அப்படியே எங்கள் பாட்டி கலேஜி. கலேஜினா இந்த ஹிந்தியில் கலேஜினா தமிழில் ஈரல். சுட்ட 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 ஆட்டு தொட்டியில் அரைப்பாங்க பாம்பேயில். ஏழு மணிக்கெல்லாம் எல்லா லேடிஸும் ஈரல் கொண்டு வந்துடுவாங்க. கலேஜின்னு சொல்லுவாங்க, நுரையீரல், கல்லீரல். அது வந்து எங்கள் சின்னம்மாள் பாட்டி அந்த கல்லீரை வறுத்து அப்படியே கொடுப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து எங்கள் அம்மா. எங்கள் அம்மா மீன் குழம்பு ஃபேமஸ்ஸு. மீன் குழம்பு, மீன் வறுவல் இதில் ஃபேமஸ்ஸு. அது என் ஒய்ஃபு வெண்டைக்காய், சுண்டைக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், வாழைத்தண்டு, சுண்டைக்காய், இந்த காய்கறியில் போட்டு சாம்பார் வச்சா கிரேட். mutton குழம்பை விட நல்லா வைப்பாங்க என் ஒய்ஃபு. பட் அவங்க செல்ல குழந்தை வீட்டுக்கு எம்காம் படித்ததுனால சமைக்க மாட்டாங்க. என்கிட்ட வந்து தான் எல்லாம் கற்றுக்கிட்டு யூடியூப்பை பார்த்து சமைப்பாங்க. பட் அதில் அவங்க சமைக்கிறதுல நம்பர் ஒன் குவாலிட்டி வெண்டைக்காய், சுண்டைக்காய், அவரைக்காய், பாவக்காய், பாவக்காயும் போடுவாங்க, மாங்காய், தேங்காய், கொஞ்சம் கொஞ்சம் சொரக்காய். அந்த colour combination of food with morning with idli with தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி. எங்கள் ஒய்ஃப் ஃபேமஸ்ஸு. அதுக்கடுத்து ரிலேட்டிவில் சொன்னால் பாம்பே ரிலேட்டிவ்ஸில் எடுத்தால் ஃபஸ்ட்டு அம்சுன்னு சொல்லிட்டு அம்சவள்ளி சித்தி. அவங்க வந்து mutton குழம்புல நல்லி கறி, நல்லி ஸ்பெஷலிஸ்ட் mutton குழம்பு. அதுக்கடுத்து அது அத்தை இருக்காங்க என் கசின், அவங்க தலைக்கறி குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தலைக்கறி. தலைக்கறியே அவர் மாமா மிஸ்டர் சின்னதுரை அவர் தலையை வாங்கிட்டு வந்து நல்லா பழமாக சுட்டு எடுத்து கொடுக்கறதுல நினைக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. என் சொந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போய் பழகி ப பண்ணிங்கன்னா இந்த பிராண்டு வந்துடும் வெளியில். ஒரு பத்து பேராக சொல்லணும். ரெண்டாவது மூணாவது வந்து சாந்தி, அவங்க அந்த மாந்தளின்னு பாம்பே மீன் இருக்கும், மாந்தளி வறுவல், மாந்தளி வறுவல் வித்து கோவக்காய் வறுவல். இதே கோவக்காய் தான் அவங்க ஒரு ஸ்டைலிஸ்ட்டாக. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொட்டீனாக சாப்பிட்டது வாழ்க்கையில். நான் நிறைய பேர் கையில் சாப்பிட்ருக்கேன் ஃபேமிலியில். அந்த ஃபேமிலியெல்லாம் சொல்லிட்டு வரேன். ரெகுலராக ஃபுட்டு கிடைச்சும் அடிக்கடி போக முடியாது இருக்கிறது. வடிவேல்னு எனக்கு ஒரு மச்சினன் இருக்கான். அவரோட பொண்ணு ஒய்ஃப் இருக்குது, பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. She is the broiler chicken specialist, குளித்தலையில் இருக்குது இப்போ. வடிவேலு, முல்லைப்பட்டி வடிவேலு ஒய்ஃபு வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃப் பிராய்லர் chiken வறுவல். நெக்ஸ்ட்டு என்னுடைய பிரதர் ஒய்ஃப் வேணும், அது செல்வி. அது வந்து தம்பி சண்டைக்கோழி எடுத்துகிட்டு வருவான், பெரிய சேவல்.
சேவல் அண்ட் காடை. நல்ல சேவல் நாலாயிரரூவா ஐயாயிரரூவா ஒரு சேவல் இருக்கும். வந்து தம்பி ஒய்ஃபு நல்லா சமைக்கும். எல்லாம் போகணும் மறுபடியும். யார் யார் என்ன யூடியூப்பில் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சைவத்தில் தயிர் சாதம்னா எங்கள் ஹாஸ்டலில் படிக்கிற school teacher Soundara teacher Brahmin ஸ்டைலில் இருக்கும், ஃபேமஸ்ஸு. புளி சாதம்னா கோயிலேருந்து வந்த மாதிரி இருக்கும் அது புளி சாதம். என்னுடைய கிளாஸ்மேட் ராஜகோபால் அவங்க அம்மா சமைப்பாங்க புளி சாதம், ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஒய்ஃபு வந்து காய்கறி ஸ்பெஷலிஸ்ட்டு. இது மாதிரி ஒரு ஒரு ஹோட்டல்லையும் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஹோட்டலில் கொண்டு போய் வச்சு கொடுத்துருவேன். இப்போ முனியாண்டி விலாசுங்கிறது ஃபேமஸ்ஸு. கையில் பணம் வச்சுருந்தா எல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவாங்க எங்கள் மாமாக்கெல்லாம். பார்த்தேன் கையில் காசை பிடுங்குறாங்களே, நம்ம சம்பாதிச்ச காசு, உழைக்கிற காசு அது நம்ம உடம்புக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லா முனியாண்டி விலாஸ்லையும் போய் பணத்தை முன்பணம் கட்டிட்டு வந்துடுவேன். பன்னெண்டு மணிக்கு சுட சுட ரத்த பொரியல், குடல் கறி, mutton வந்து கொழுப்பு இருந்தால் சாப்பிட மாட்டேன் பையன். சாப்பிட்ட கதையெல்லாம் இருக்குது. முன்பணம் கொண்டு போய் ஹோட்டலில் கட்டினோடனே எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. ஹோட்டலில் எல்லா ஹோட்டல்லையும் முன்பணம் கட்டிடுவேன். ஒன்லி அசைவம், ஏன்னா சுத்தமானது எடுத்து வைப்பாங்க. மூளை ஃப்ரை.
வாழ்க்கையின் அனுபவங்கள். ஹோட்டலுக்கு முழுமுழம் கட்டி அதை நான்வெஜ்ஜாக கன்வெர்ட் பண்ணுவேன். இன்னும் நிறைய காசு வந்து அந்த எண்பத்தி நாலு எண்பத்தி மூணில் டென்த்து படிக்கும்போது பணம் வரும். திடீர்னு முந்நூறுரூவா ப்ராஃபிட் வரும் பிஸ்னஸில். முந்நூறுரூவா என்ன பண்ணுவீங்க? அங்கேயும் பேங்கெல்லாம் போக தெரியாது. நைன்த்து படிக்கும்போது, டென்த்தும் போது அப்படியே கூரையில் ஒழிச்சு வைப்பேன். எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மா வந்து அதை பிடிங்கிட்டு போயிடும். என்னுடைய ப்ராஃபிட் தான் அது, என்னுடைய உழைப்பு. அப்புறம் தான் யோசித்தேன் கிளவர் மைண்டாக, நம்மள்ட்ட இருந்தாலும் காசு சாப்பிட முடியல, ஹோட்டலில் கொடுத்து வச்சுட்டா. அப்படி சேவிங்ஸ் பழக்கம் என்னோடய வாழ்க்கையை மாற்றிடுச்சு. அது ஒவ்வொரு வீடியோலையும் போடுறேன். என் லைஃப்பில் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃப் ஃபுட்டு அஞ்சு சொல்லிட்டேன். தலைக்கறி, mutton, மீன் வறுவல், வெஜிடபிள்ஸ், மீன் குழம்பு, இந்த மாதிரி பத்து ப்ராடக்ட் ஆட் ஆகிக்கிட்டே வரும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய special sambar rice with beetroot பொரியல், வாழைப்பூ பொரியல். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபுட்டு. வாழைப்பூ, கோவக்காய், beetroot with sambar and curd rice, தயிர் சாதம். அஞ்சு ப்ராடக்டோட இன்றைக்கி முடிச்சுக்கலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். All over the world, all over the food, all over the culture, all over the costumes. YouTube இதெல்லாம் சோஷியல் மீடியா ஆரம்பித்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. ஒரு சிக்ஸ் குரோர் பப்ளிக் வந்துட்டீங்க. ஹாப்பி. எல்லாமே ஓன் காஸ்டியூம், எல்லாம் எவ்ரி திங் எல்லாமே ஓன். இப்போ நான் திருப்பூர் நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் மந்த் இல்லை இந்த மந்த் எண்டுலேருந்து போகும்போது world wide top most brand in the world தடாங்கிற ஒரு American zoom cinema brand Tada, Hollywood Hollywood movie brand. அது மாதிரி ஒரு உலகத்தில் the best brand in the world. எல்லா டிஷர்ட்ஸு எல்லா குவாலிட்டியும். Colour your diet, colour your food, happy happy variety of food, happy mood with food, costumes and etcetera etcetera. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். I think in one year two இயர்ஸில் இந்த channel more than five hundred crore பீப்புளுக்கு மேலே வாட்ச் பண்ண போகிறாங்க. லைக் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் வரும், சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் வரும், பெரிய பெரிய இன்ஃபர்மேஷன் வரும். இன்றைக்கி இந்த காம்பினேஷன் ஆஃப் ஃபுட், கோவக்காய், வாழைப்பூ, கிடைத்தது பீட்ரூட். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.